அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். இணையத்தில் குழுமியிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வாய்ப்பளித்த சன்நெக்ஸ் மற்றும் sen nexus மற்றும் agaval பன்னாட்டு மாத ஆய்விதழ் மின்னிதழ் ஆகியோருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நேரடியாக என்னுடைய நூல் அறிமுகத்திற்குள்ளாக செல்கிறேன். முதலாவது என்னை அறிமுகப்படுத்துகிறேன். வேதக்கனி, முனைவர் பட்ட ஆய்வாளர், பச்சையப்பன் கல்லூரி, சென்னை. நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்க நூலாவது நான் யார் என்ற தன்னம்பிக்கை தொடர் கட்டுரைகள் நிறைந்த ஒரு நூல். இதனை இயற்றியவர் கவிஞர் ஜாகீர் ஹுசேன் என்பவர். இந்த கவிஞர் ஆசிரியரை பற்றி குறிப்பு சொல்ல வேண்டுமானால் அதற்கே எனக்கு நேரம் போதாது. அவருடைய திறமைகள், சாதனைகள் அவ்வளவு இருக்கிறது. அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நூல்கள் இயற்றியிருக்கிறார். ஆஹ் பெரும்பாலும் ஒரு எட்டு நூல்கள் கவிதை நூல்கள். அவர் கவிஞர். கவிஞர் என்று சொல்லும்போது ஆஹ் சிறு வயதிலிருந்தே, பள்ளி பருவத்திலிருந்தே அவர் வந்து கவிதை இயற்றக்கூடிய ஆற்றல் உடையவர். ஒரு எளிமையான குடும்பத்தை சார்ந்தவர். ஆஹ் அவர் வந்து தமிழ் மாணவர் கிடையாது. அவருடைய துறையானது வேறு. மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை பிரிவில் பணியாற்றக்கூடிய ஒருவர். ஆனால் கவிதை எழுதும் திறம் பெற்றவர். இதுவரை மூன்று உலக சாதனைகள் அவர் தனியாக நிகழ்த்தி இருக்கிறார். அவருடைய அவர் இயற்றிய கவிதைகளை ஆயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட கவிதைகளை ஒரே தொகுப்பாக தொகுத்து உலக சாதனை, நோபல் உலக சாதனை என்ற சாதனையில் இடம் பிடித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஆஹ் இது ரெண்டு வருடத்துக்கு முன்பாக நடந்தது. அந்த புத்தகத்தை வெளியிட்டார் வெளியிட்டுள்ளார். ஆயிரத்தி எட்நூத்தி எட்நூறு கவிதைகளை ஒரே தொகுப்பாக தொகுத்து வெளியிட்டிருக்கார். அடுத்ததாக தன்னுடைய கவிதைகளை எட்டு மணி நேரம் தொடர்ந்து வாசித்து சாதனை செய்திருக்கிறார். அதுவும் நோபல் உலக சாதனை அந்த அமைப்பினரால் அங்கீகரிக்கப்பட்டு அவருக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அடுத்ததாக அஹ் நூறு கவிஞர்கள் நூறு கவிதைகள் என்று சொல்லி மொத்தம் பத்தாயிரம் கவிதைகளை ஒன்றாக திரட்டி தமிழ் தமிழ் தொண்டன் பைந்தமிழ் சங்கம் என்ற நிறுவனத்தை இயக்கி கொண்டிருக்கிறார். அதில் நானும் ஒரு அங்கமாக இருக்கிறேன் என்ப என்று தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பத்தாயிரம் கவிதைகள் அடங்கிய நூல் தொகுப்பை கடந்த வருடம் வெளியிட்டோம். அவருடைய தனிப்பட்ட கவிதைகள் கவிதை நூல்கள் எட்டு நூல்கள், ஒரு புதினம். இப்போது நான் அறிமுகம் செய்வது ஒரு தன்னம்பிக்கை தொடர் கட்டுரை இருப்பது. அவருடைய நூல்கள் வந்து முதல் கவிதை, யாவும் காதலாகி, நிழலும் நிஜமும் நிழலும், என் எழுதுகோள், என் கதைகள், என் கிராமத்து கவிதை, அடுத்தது இந்த ஞான் நான் யார் என்ற தன்னம்பிக்கை கட்டுரை, பொன்னி பொன்னியின் செல்வி இவள் என்று கவிதை வடிவில் ஒரு புதினம் இயற்றியிருக்கிறார். அடுத்ததாக இறைவனை முழுக்க முழுக்க இறைவனை பற்றி மட்டுமே இறை துளிப்பா என்ற கவிதை தொகுப்பும் வெளியிட்டுள்ளார். ஆயிரத்தி எட்நூறு அவருடைய கவிதை தொகுப்புக்கு பெயர் கவி தேன்கூடு என்று பெயர் வைத்துள்ளார்.
இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் நேரடியாக நூல்குள்ளாக போகிறேன். இந்த தன்னம்பிக்கை தொடர் கவிதை, இந்த கட்டுரையானது நான் யார் என்ற தலைப்பு கொடுத்திருக்கிறார். இதுல எண்ணுரையிலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் யார் என்ற தலைப்புக்குள் போகும்போது இது வந்து ஒரு தன்னம்பிக்கை தொடர். தன்னம்பிக்கை இருப்பவர்களால் மட்டுமே இப்படிப்பட்ட தொடர்களை எழுத முடியும் அப்படின்னு அவரை அவரே அறிமுகம் செய்து கொள்கிறார். இதுல ஒரு பன்னிரண்டு கட்டுரைகள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டுரையுடைய தலைப்புகள் நான் விரைவா சொல்லிடுறேன். அரக்கர்கள், முதல் கட்டுரையுடைய தலைப்பு அரக்கர்கள். அடுத்தது மனம், அடுத்தது ஓடுங்கள், மூன்றாவது ரசிக்க பழகு, அடுத்தது மனசு கிட்ட பேசுங்க, பிடிப்பு இல்லாத வாழ்க்கை, நம்பிக்கை கொடுங்கள், தனித்துவமாக இருங்கள், முடியும் என முயலுங்கள், பற்றுதல் வை. கடைசியாக பனிரெண்டாவது கட்டுரையாக நான் யார் என்ற கட்டுரையை சொல்லி முடிக்கிறார். இதுல முதல் தலைப்பு எடுத்துக்கிட்டனாலே அரக்கர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரக்கர்கள்ல நம்ம என்ன நினைப்போம், ஐயோ ஏதோ ஒரு விஷயத்த பத்தி யாரையோ பத்தி இவரு அஹ் சொல்றாரு அப்படின்ட்டு. ஆனா இங்க அரக்கர்கள்னு சொல்லும் போது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய சில குணங்களை அவர் அரக்கர்கள் என்று சொல்லி நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அது என்னென்ன குணங்கள்னா மூணு குணத்தை வந்து முன்வைக்கிறார். சோம்பல், தூக்கம், முயலாமை. இந்த மூன்று குணத்தை முன்வைத்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய அரக்க குணம் இது. இந்த அரக்கர்களை நாம் வெளியேற்றினால் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலிருந்து இந்த மூன்று குணங்களுக்கு இடம் கொடுக்காமல் வெளியேற்றினால் வாழ்வின் அஹ் வெற்றியை பெற முடியும் என்று சொல்லி இந்த முதல் கட்டுரையில் சொல்கிறார். அடுத்த கட்டுரையில என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா பன்னிரெண்டு கட்டுரைன்னு சொல்லும் போது ஒவ்வொரு நிமிடத்துல ஒரு ஒரு கட்டுரையை சொன்னா நான் விரைவா முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கட்டுரை வந்து ஓடுங்கள் அப்படின்னு. ஓடணுமா, எது போல ஓடணும் அப்படின்னா எவ்வளவோ பேரு அது மாதிரி ஓடணும், இப்படி ஓடணும், அப்படி ஓடணும்னு. இங்க வந்து ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். இதுல வந்து ரொம்ப துல்லியமா அவர் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுடைய உடல்ல இருக்கிற ரத்த ஓட்டத்தை போல நம்ம ஓடணும். நம்ம உடலுக்குள்ளாவே இருக்கிற அந்த ரத்த ஓட்டம் எப்படி ஒரு நிமிடம் கூட நம்ம வந்து சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் இளைப்படைந்து ஆஹ் ஓய்வு எடுத்தாலும் நம்மளுடைய உடல்ல இருக்கிற ரத்த ஓட்டங்கள் ஓய்வு எடுக்கவே எடுக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை போல நம்ம வந்து ஓடுனாதான் நம்ம வந்து வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்லி இங்க தன்னம்பிக்கையாக சொல்றாரு. அதுக்கு உதாரணமா நிறைய விஷயங்கள் சொல்றாரு. கடிகார முட்களை சொல்றாங்க, ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவனை எல்லாம் அங்க சான்றா சொல்றாங்க. மூணாவது கட்டுரையா பட்டியல் இடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பட்டியல் இடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் பட்டியலிட்டு நம்ம செய்ய வேண்டும். ஆஹ் காலையில எழுந்திருக்கும் போதே இன்றைய நிகழ்வுகள் என்ன என்ன என்று நம்ம வந்து தீர்மானம் பண்ணி கொள்ள வேண்டும். சிலருக்கு அது மறதியா இருந்தனா அதை வந்து நம்ம எழுதி வைத்து கொண்டு கூட பட்டியலிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை முறையாக நம்ம செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், தன்னம்பிக்கையோடு வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு மளிகை கடைக்கு போனால் நம்ம வந்து ஒரு பட்டியல் போட்டுக்கொள்வார்கள், இந்த இந்த பொருட்கள் வாங்கணும், மறந்து விடக்கூடாதுன்னு. அதே மாதிரி ஒரு துணி கடைக்கு போனால் இவ்வளவு இவ்வளவு ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளவு செலவு பண்ணலாம் அப்படின்னு ஒரு பட்டியல் போடுவாங்க. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கூட பட்டியலிட்டு திறம்பட நம்ம வந்து செயல்பட்டாதான் அந்த வீடை வந்து முழுமையாக எந்த ஒரு கடனும் இல்லாமல், எந்த ஒரு பாதியில அந்த வேலையை நிற்காமல் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ரசித்து பழகு. ஒவ்வொரு காரியத்தையும் ரசித்து பழகி வாழ வேண்டுமாம். இதுக்கு என்ன இங்க ஒரு நல்ல உதாரணம் சொல்லியிருக்காங்கன்னா, என் மனதை தொட்ட உதாரணத்துல அது ஒண்ணு. ஆஹ் தாய் வந்து குழந்தையோட நாள் முழுக்க இருப்பா. ஆனா தந்தை வந்து குழந்தையோட இருக்கிறது ரொம்ப ஒரு கொஞ்ச நேரம் தான், இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஒரு சில மணி நேரங்கள் தான் தந்தை வந்து குழந்தையோட பழகுறதுக்கான வாய்ப்பு சமூகத்துல இருக்கு. ஆனா அந்த கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை வந்து ஆஹ் நாள் முழுக்க தாய் கிட்ட இருந்ததை மறந்து போய் தந்தையிடம் அது வந்து கொஞ்சம் குழாவி விளையாடும். அதற்கு என்ன காரணம்னா, தந்தை அந்த இருக்கிற கொஞ்ச நேரத்துல குழந்தைய ரொம்ப அதிகமா நேசிக்கிறாரு, ஆஹ் அன்பு செலுத்துறாரு அப்படின்ற மாதிரி ஆசிரியர் சொல்லியிருக்காரு. தாயோடைய அன்பை காட்டிலும் தந்தையோட அன்பு வந்து அந்த இடத்துல கொஞ்ச நேரத்துல அவர் எவ்வளவு நேரம் அந்த குழந்தைக்கு கொடுக்க முடியுமோ அதை வந்து கொடுக்குறாங்க. அப்போ இங்க அந்த ஒரு சான்று வந்து சொல்றாங்க, ரசித்து வாழ வேண்டும் அப்படி என்பதற்கு. அடுத்ததாக அஹ் அடுத்தது என்ன தலைப்பு சொல்றாங்கன்னா, தூக்கத்தை துளைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. தூக்கம் இங்க வந்து தூக்கம் அவசியம்தான். ஆனா அவசியமற்ற தூக்கத்தை நாம் நிறைய பேர் விரும்பி நமக்குள்ள வைத்திருக்கிறனாலதான் நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் தடைப்படுகிறது. தூக்கம் அவசியம், நம்ம உடலுக்கு ஓய்வு அவசியம். ஆனால் ஓய்வு எடுப்பதையே நாள் முழுவதுமாக வைத்துக் கொண்டிருக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல நிறைய இடையூறு காணப்படும். அப்ப தூக்கத்தை துளைத்து பெரிய பெரிய அறிஞர்கள், தலைவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா கூட எவர்கள் ஒருவர்கள் தூக்கத்தை குறைவாக வைத்து கொண்டு நாள் முழுக்க ஓட்டம் எடுக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை தான் வந்து வெற்றிகரமா ஆஹ் வாழ்ந்து காட்டினவர்கள் அப்படின்ற அந்த பட்டியல்ல இடம்பெறுகிறாங்க. அப்ப தூக்கத்தை தொலைப்போம் சொல்லி ஒரு தலைப்புல பே சொல்றாங்க. அடுத்தது மனசு கிட்ட பேசுங்க அப்படின்னு ஒரு தலைப்பு. நம்மளுடைய மனது கிட்ட நாம முதலாவது பேசணுமா, மனசு கிட்ட பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க அப்படின்னு ஒரு வரி இதுல சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய மனதை முதலாவது நாம் விரும்ப வேண்டும். நாம நம்மளுடைய மனதை விரும்பும் போதுதான் அது நம்மளுடைய நம்மை பற்றி பிறர் விரும்புவார்கள். நமக்கு நம்மளுடைய மனமானது பிடித்தமானதாக இருந்தால்தான் மற்றவர்களுடைய அந்த நேசத்தை நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பிடிப்பு இல்லாத வாழ்க்கையை நாம வாழக்கூடாது. பிடிப்பு இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத ஆஹ் படகை போன்றது அப்படின்னு இங்க ஒரு உதாரணம் சொல்றாங்க. எல்லா ஏதாவது ஒரு விஷயத்துல வாழ்க்கையில நமக்கு என்ன இருக்கணும், பிடிப்பு இருக்கணும். அஹ் நம்ம வந்து இதை சாதித்து காட்ட வேண்டும், சாதனை செய்ய முடியும், நம்மளால முடியும் அப்படின்ற அந்த ஒரு பிடிப்பை நமக்குள்ளாக வைத்து கொண்டுதான் வாழ வேண்டும் என்று இங்க சொல்கிறார். அதாவது அந்த பிடிப்பு அப்படின்றது நம்மளோட இலக்கு, நம்மளுடைய லட்சியம், வாழ்க்கையில எதற்கு பிறந்தோம், நம்ம எதற்கு வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு லட்சியத்தை நமக்குள்ளாக ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, படித்தவர்களை காட்டிலும் படிக்காதவர்கள், இந்த தொழில் முனைவோர்கள், தொழில் செய்பவர்கள் இந்த பிடிப்புல வந்து உறுதியா இருப்பாங்க அப்படின்றத இங்க ஆசிரியர் அஹ் கவிஞர் வந்து சொல்றாரு. படித்தவர்களை காட்டிலும் படிக்காதவர்கள் நெஞ்சுரம் கொண்டவர்களாக தாம் கொண்ட அந்த பிடிப்புல வந்து உறுதியா இருப்பாங்க அப்படின்றத இங்க விளக்கம் கொடுக்கறாங்க. அடுத்தது அஹ் நம்பிக்கை கொடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய நம்பிக்கையோடு வாழணும். முத அஹ் நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்கணும். அப்பதான் அந்த நம்பிக்கையை நம்ம வந்து பிறருக்கு செலுத்த முடியும். இங்க என்னன்னா, ஒருவர் நம்ம கிட்ட வந்து ஒரு அஹ் விஷயம் கேக்குறாங்க, ஒரு உதவி கேக்குறாங்கன்னா, ஆஹ் முதலாவது நம்ம நேரடியாக அவங்களுக்கு ஒரு பொருள் உதவியோ, ஒரு செயலை செய்ய போறேன், எனக்கு வந்து இந்த உதவி வேணும்னு அப்படின்னு நம்ம கிட்ட நாடி வர்றவங்களுக்கு ஆஹ் நம்ம வந்து எடுத்த உடனே ஒரு பொருள் உதவியோ பண உதவியோ செய்யக்கூடாது. முதல்ல என்ன செய்யணும், ஒரு நம்மளுடைய நம்பிக்கையா அவங்களுக்கு கொடுக்கணும். உன்னால இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை கொடுக்கும் போது அந்த நம்பிக்கையானதுதான் ஒவ்வொருத்தரையும் வாழ்வுல உரை உயர்வடைய செய்ய முடியும். பணம் கொடுப்பதை காட்டிலும் மற்றவர்களுக்கு வாழ்க்கை மீதான நம்பிக்கையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு முதலாவதாக நம்ம வந்து நம்பிக்கையோட வாழ வேண்டும். எல்லாவற்றிலும் நம்ம வந்து நம்பிக்கை வைக்கிறோம். எப்படின்னா, இன்னைக்கு தூங்குறோம், நாளைக்கு எந்திரிச்சு இந்த வேலையை செய்வோம், நம்ம இதை நாளைக்கு முடிச்சுக்கலாம் அப்படின்னும் போது அந்த தூக்கத்து மேலேயே நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா காலையில எழுந்திருப்போம் அப்படின்னு. ஒரு வண்டியில பிரயாணம் பண்ணும்போது கூட, ஒரு ரயில் பிரயாணத்துல போது அந்த வண்டியில ஏறுறோம், நம்ம இந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை. எல்லா காரியத்திலயும் நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை. இந்த உணவு சாப்பிடுறோம், இது நமக்கு நல்ல உடம்புக்கு ஆரோக்கியம், நம்மளுடைய பசியை போக்க வல்லது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. நம்ம ஒரு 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 நாளும் நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு நொடியும் நம்பிக்கையால் தான் நம்மளுடைய வாழ்க்கையானது ஆஹ் கழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தனித்துவமாக இருங்கள் அப்படின்றாங்க. இங்க தனித்துவம் வேணும். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் தனித்துவம் கண்டிப்பாக வேண்டும். இப்ப கவிஞர்கள், இவருடைய வாழ்க்கையிலேயே ஒரு உதாரணம் சொல்லலாம். அஹ் அநேக கவிஞர்கள் இருக்கிறாங்க, பலர் இருக்கிறாங்க, அஹ் எத்தனையோ புத்தகம் வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இவருக்கு வந்து என்னன்னா, யாருமே செய்யாத ஒரு செயலை செய்யணும்னு சொல்லி எட்டு மணி நேரம் இவருடைய கவிதைகளை தொடர்ந்து வாசித்தார். இது வந்து ஒரு பெரிய சாதனையாக கருதப்பட்டது. யாருமே செய்யாத ஒரு செயலை நம்ம செஞ்சு ஒரு அரிதான காரியத்தை, எளிமையான காரியத்தை எல்லாரும் செஞ்சிருவாங்க. ஆனா அந்த அரிதான காரியத்தை முன்னெடுத்து செய்ய வேண்டும். அப்ப நம்மளுடைய தனித்துவம். இதுல இன்னொரு ஒரு பண்பை முக்கியமா சொல்றாங்க தனித்துவத்துல. ஆஹ் நாம் பேசிக்கொண்டே இருப்பதை விட மற்றவர்கள் பேசுவதை கவனிக்கணும். அந்த தனித்துவம் பெற்றவர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். நாம் பேசுவதை விட பிறர் பேசுவதை நாம காது கொடுத்து கேட்கணும். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாராலையும் வந்து எளிமையா அப்படி கேட்க முடியாது. எல்லாரும் நம்ம பேசுவோம், விரைவா நம்மளுடைய கருத்தை வந்து முன்வைப்போம். ஆனா ஆஹ் மற்றவர்களுடைய கருத்தை எவன் கூர்ந்து கவனிக்கிறானோ, மற்றவ மற்றவர்களுடைய எண்ணத்துக்கு எவன் மதிப்பு கொடுக்கிறானோ அவனால் மட்டுமே தனித்துவமாக வாழ முடியும் என்று இங்க அஹ் கவி ஆசிரியர் சொல்கிறார். அடுத்தது முடியும் என முயலுங்கள். எல்லா காரியமும் என்னால முடியும், கண்டிப்பா நான் இதை செய்து முடிப்பேன் என்ற தன்னம்பிக்கையோட முடியும் என்று முயல வேண்டும் அப்படின்னு. அதாவது ஒவ்வொருத்தருடைய முயற்சி தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு நெசவாளியோடைய முயற்சி தான் நம்ம இன்னைக்கு ஆடை உடுத்துகிறோம். ஒரு விவசாயியோடைய முயற்சியால் தான் நம்மளுடைய அஹ் உணவு நமக்கு இன்னைக்கு கிடைக்கிறது. அப்படி ஒவ்வொரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அந்த பொருளுக்கு பின்பாக ஒரு உழைப்பு என்பது அங்க இருக்கு. அப்ப முடியும் என்ற ஒருவர் செய்யும் போதுதான் இது, அதாவது சமுதாயம் என்பது ஒரு கூட்டு வாழ்க்கை. ஒருவரால தன்னிச்சையாக செயல்பட முடியாது, வாழ முடியாது. பலருடைய உழைப்புனால்தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய உழைப்பு மற்றவர்களுக்கும் பிரயோஜனமா இருக்கணும் அப்படின்னு இந்த கட்டுரையில சொல்றாங்க. அடுத்தது பற்றுதல் வை அப்படின்னு சொல்றாங்க. பற்றுதல் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுல ஆசையோட பற்றுதலோட செய்யணுமா. இதுக்கு என்ன ஒரு வித்தியாசமான ஒரு உதாரணம் சொல்றாருன்னா, வெயில் களைப்புல வெளியே நம்ம வெளியே போயிட்டு வரோம், வீட்டிற்குள்ளாக வரும்போது அந்த தண்ணீரை குடிக்கும் போது அந்த தண்ணீரை கூட நம்ம வந்து நேசிக்கணுமா. அந்த தண்ணீரை நேசித்து அந்த தண்ணீர் வந்து வெறும் அந்த நாவினுடைய தாகத்தை மட்டும் அடக்கிறதுன்னு சொல்லல, மனதை குளிர்ச்சி படுத்துதான். நம்ம வீட்டுக்கு போயிட்டோம், நம்ம போன உடனே நம்ம வந்து ஒரு தண்ணியை குடிக்க போறோம் அப்படின்னு சொல்லும் போது, ஒரு உணவை அருந்துகிறோம் அப்படின்னு சொல்லும் போது, ஆஹ் உணவு உட்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த உணவின் மேல நம்ம ஒரு பற்றுதல், ஏதோ ஒண்ணு இது வந்து சுவையா இல்லையே அப்படின்றது இல்லாம நம்மளுடைய மனதை மகிழ்விப்பதாக அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கு தண்ணீரை தான் உதாரணமா சொல்றாரு. தண்ணீர் முதலாவது நம்மளுடைய தாகத்தை அடுக்க அடக்கிறது, நம்மளுடைய களைப்பை போக்குவது என்று சொல் நினைக்காமல் நம்மளுடைய மனதிற்கு ஒரு தெம்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நினைச்சு அந்த தண்ணீரை வந்து நாம் உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. அதே மாதிரிதான் ஒரு குழந்தையை தூக்கி கொஞ்சும் போது இப்படி நிறைய உதாரணங்கள் சொல்றாங்க. எது நம்ம செய்தாலும் அதை வந்து ஒரு மன நிறைவோடு பற்றுதலோடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது அந்த கட்டுரையில. கடைசியாக நான் யார் என்று அந்த பன்னிரெண்டாவது கட்டுரையில கடைசி அத்தியாயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ஒரு புல்லாவோ ஒரு செடியாவோ மரமாவோ பிறக்காமல் மனித பிறவி எடுத்திருக்கிறோம். நம்ம எல்லாருமே ஒரு அதிர்ஷ்டசாலிகள் தான். நான் பிறந்து எதுக்கு பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி நம்மை நாமே நொந்து கொள்ளக்கூடாது. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவரும் எதையாவது சாதிக்க வேண்டும். நான் யார்? நான் ஒரு மனிதன், ஆறு அறிவு படைத்த மனிதன். என்னால இந்த மேல சொன்ன இந்த பதினோரு அஹ் கட்டுரைகள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் என்னால செய்ய முடியும் அப்படின்ற அந்த தன்னம்பிக்கையோடு நம்ம வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த கடைசி அத்தியாயத்தை அப்படியாக முடிக்கிறார். மனித பிறவிக்கு நாம் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த மனித பறவையை கொடுத்த கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லி எல்லாவற்றிலும் கடவுளை முன்னிறுத்தி செய்யும் போது நமக்கு தானாக அந்த நம்பிக்கையானது வரும் என்று தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை இதுல சேர்த்து சொல்கிறார். பதினோரு கட்டு பன்னிரண்டு கட்டுரைகளாக சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் வந்து ரொம்ப சிறிய புத்தகம் தான். இதை எடுத்தனா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள படிச்சிடலாம். முப்பத்தி ஆறு பக்கங்கள் தான் கொடுத்திருக்கு இந்த புத்தகம். ஆஹ் நிகழ் பதிப்பகம் என்ற பதிப்பகத்தார் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்காங்க. நான் யார் என்ற கேள்வியோட இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் போது நமக்குள்ளாக ஒரு தெளிவு, ஒரு தன்னம்பிக்கை வருகிறது. இவர் ஒரு கவிஞர், ஆனா இதுல வந்து ஒரு கட்டுரையாளராக, ஆசிரியராக அவருடைய பரிணாமம் அஹ் வெளியே வந்திருக்கு. இந்த புத்தகத்தை எடுத்து நான் இன்னைக்கு நூல் அறிமுகம் செய்ய அஹ் எனக்கு வாய்ப்பளித்த அஹ் அவையினருக்கு அனைவருக்கும் நன்றி. இந்த நிறுவனத்திற்கும் நன்றி. வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.